வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை வந்திருக்கோம். இளம்பிள்ளையில் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ காமாட்சி டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இளம்பிள்ளை பஸ் ஸ்டாப்லேருந்து சேலம் போகிற வழியில் கனரா பேங்க்கு, HDFC bank இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோட்லேயே வந்து நம்மளோட கடை வியூ இருக்குது. இப்போ நம்ம கடைக்குள்ளே போயிட்டு தீபாவளிக்கெலாம் வந்து நியூவாக கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ்லாம் இருக்கும் போல் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றா என்னென்ன ப்ரைஸ் வருது, என்னென்ன ரேட் வருதுங்கிறத நான் எல்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன். இவங்களோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து இவங்க full and full wholesale and retail பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், கடைக்குள்ளே வந்தால் ஒரு அட்மாஸ்பியரே வந்து சூப்பராக லுக்காக வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இவங்ககிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்க, என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு, தீபாவளிக்கு என்ன ஆஃபர் போயிட்டுருக்குங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துடலாம், சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன ரேட்டு கொடுத்துருக்காங்க, எப்படி இவங்களால் இந்த ரேட்டுக்கெலாம் கொடுக்க முடியுது. வீடியோ மேலேயே இவங்களோட நம்பரு ப்ளஸ் வந்து இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதே மாதிரி நான் கொடுத்துட்றேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க போகலாம். அடுத்து நம்ம காமாட்சி டெக்ஸ்டைல் எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாஃப்ட் சில்க்னு சொல்லக்கூடிய சாரீ தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதனோட ஓப்பன் பிக்சர் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஒரே ஒரு சாரீ மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து முந்தானி இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதிலே வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும். உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி நமக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜரிகையிலையும் ப்ளஸ் வந்து மீனா ஒர்க்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா கலர்ஸ் வந்து ஒரு 15 கலர்ஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து 380 ரூபா, 380 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலர் சார்ட் அனுப்பிடுவாங்க. அதை வச்சு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்க கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இளம்பிள்ளையிலே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய குபேரப்பட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த சாரீஸ் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைட் கலர் வந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்டர்லெஸ் தான் அதிகமாக விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்டர்லெஸ் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ சாம்பிளுக்காக நான் ஒரு 10 பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஒரே ஒரு சாரீ வந்து இப்போ ஓப்பன் வியூ நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் இதில் வந்து வெரைட்டி வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ்லாம் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முந்தானி, இதிலே வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் வந்து ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும். சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மீனா ஒர்க் பண்ணி ஜரியில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. நல்லாவே ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இந்த சாரீயோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 600 ருபீஸ் வருது, 600 ரூபா வருது. ஸோ வெளியில் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபா, 900 ரூபா அந்த மாதிரி விற்றுட்ருக்காங்க. ஸோ இவங்களே ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து 600 ருபீஸில் கொடுக்குறாங்க. ஸோ இதில் ஏதாவது இமேஜஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவாங்க, உங்களுக்கு கலர் சார்ட் அனுப்புவாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பேமெண்ட்டும் ஆன்லைன்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். அடுத்த நாள் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா குபேரப்பட்டிலேயே வந்து சாஃப்ட் சில்க்கு.
சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ரெகுலர் யூஸு உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டு சேலையில் வரக்கூடிய அத்தனை கலர்ஸும் வந்து இந்த சேரீயில் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் ஜரிகையில் உங்களுக்கு வந்து எம்போஸ் டிசைனில் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்டர்லெஸ்ஸு சாரீ வந்து ஓப்பன் பிக்சர் எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். சாரீ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் சாரீ. இந்த மாதிரி முந்தானிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக லுக்காக இருக்கும் சாரீஸில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ப்ளவுஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் டிசைனில் செம்மையாக டிசைனாக இருக்கும். இங்க பாருங்கள், தான் இது ஃபுல்லாக ப்ளவுஸ் அட்டாச் தான். சாரீ உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிசைன் வந்துடும். சின்ன சின்ன எம்போஸும் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு சாரியில். உடல் ஃபுல்லாக நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். சாரியே நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 500 ருபீஸ் வருது. 500 ரூபா தான் இந்த சாரீ. ஸோ எங்கேயுமே ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுத்துருக்காங்க நம்ம காமாட்சி டெக்ஸில். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா குபேரப்பட்டில் ஆல் செல்ஃப் சாரீ ஃபுல்லாகவே வந்து நமக்கு டிசைன்ஸ் வரும். ஸோ அதை வந்து நான் சொல்கிறத விட உங்களுக்கு நான் ஒரு சாரியை நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். கடையில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு கம்மி இந்த சாரீ நீங்கள் எடுக்கவே முடியாது. ஸோ இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஷோரூம் அந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா அந்த பொம்மை அந்த மாதிரிலாம் வியர் பண்ணி வச்சுருப்பாங்க அந்த சாரியை. ஸோ நம்ம இந்த சாரீ எப்படி இருக்குங்கிறத நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் சொல்கிற ரேட்டு உங்களுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துப்பீங்க. சரிங்களா? சாரீ பார்த்தீங்க, இது வந்து முந்தானி எப்படி எவ்வளோ கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சாரீ ஃபுல்லாக நான் ஆல் செல்ஃப்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, குபேரப்பட்டிலே ஆல் செல்ஃபு. இங்கே பாருங்கள், டபுள் சைடு பார்டர் போட்டு அழகாக இருக்குது. சாரீ உடல் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நமக்கு டிசைன்ஸ் வரும். சாரீ ஃபுல்லாகவே டிசைனு ப்ளஸ் மீனா ஒர்க்கு இது எல்லாமே வந்துடும். எல்லா சாரீக்கும் இளம்பிள்ளையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா சாரீக்கும் அட்டாச்மெண்ட்டாக வந்து ப்ளவுஸ் வந்துடும். சரிங்களா? இங்க பாருங்கள், இந்த சாரியோட ப்ளவுஸு இந்த டிசைனில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், இதில் நான் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். டிசைன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்கும். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 700 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 700 ருபீஸ் மட்டும்தான். சத்தியமாக ஒர்த்தான சாரீ இது. நீங்கள் இந்த 700 ரூபாய்க்கு வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்கவே முடியாது. ஸோ ரொம்ப குறைஞ்ச விலையில் இவங்களே ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறனால இளம்பிள்ளை காமாட்சி டெக்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் வாங்கி பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நம்ம காமாட்சி டெக்ஸில் எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இளம்பிள்ளையிலே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கக்கூடிய சாரீ, சாஃப்ட் சில்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சாரீ தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த குஞ்சமெல்லாம் வந்து உங்களுக்கு சாரிலேயே வந்துடும். ஸோ நீங்கள் தனியாக வாங்கி முடி போடணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறேன். இது எல்லாமே கலர்ஸு. நம்ம லாஸ்ட்டாக ஒரே ஒரு சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதில் டிசைன்ஸும் வெவ்வேறு டிசைன்ஸ் வருது. உங்களுக்கு வந்து புட்டா வரும், அல்லது ஒரு பெரிய ஒரு பூ மாதிரி வரும், அந்த மாதிரி ரவுண்ட்ஸ் வரும். எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இதில் இருக்குது. இதில் நம்ம ஒரே ஒரு சாரீ நான் எப்படி இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இந்த சாரீ நம்ம மெரூன் வந்து வீடியோவுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 650 ரூபா தாங்க. 650 ருபீஸ் மட்டும்தான். சாரீ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ரொம்பவே நல்லா வெயிட்லெஸ்ஸு, அப்படியே நைஸாக இருக்கும் சாரீ. சாரீ ஃபுல்லாக நமக்கு டிசைன்ஸும் வந்துடும். அப்படி பிடிங்க.
எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், இது சாரியோட உடல். பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு டபுள் சைடு பார்டர் வருது. இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு டிசைன் வந்து புட்டாஸ் வரும். இப்போ நம்ம இந்த சாரீ எடுத்து வச்சிருக்கனால இந்த மாதிரி டிசைன்ஸ் வருது. இதில் பாருங்கள், முந்தானி அந்த மாதிரி வருங்க. அதை நான் காட்டுறேன். கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு மெரூனுக்கு ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் வந்து க்ரீன் கலரில் வந்து முந்தானி வந்து அவங்க டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ப்ளவுஸை நான் காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸும் வந்து நமக்கு ரன்னிங்கில் வந்து முந்தானி என்ன கான்ட்ராஸ்ட்டோ அதே கான்ட்ராஸ்ட்டில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கக்கூடிய சாரீஸு. இப்போ தீபாவளி அப்படிங்கிறனால நிறையா டிசைன்ஸ் ஆட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் உங்களுக்கு இமேஜ் வேணும் அப்படின்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்புங்க. ஜஸ்ட்டு அதில் அவங்க இருக்கிற கலர்ஸ், அவைலபிள் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இதில் உங்களுக்கு செட் சாரீஸ் வேணும்னு சொன்னீங்கனாலும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம காமாட்சி டெக்ஸ்டைல் எடுத்து வச்சிருக்கிற நியூ தீபாவளி வரவு, அதை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். மல்டி கலர்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரீ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சாரீ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். மல்டி கலர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா இருக்கா சாரீ? இதெல்லாம் வந்து நீங்கள் கடைகளில் போய் ஷோரூமில் போய் கேட்டீங்க அப்படின்னாவே அவங்களாம் 2000 ரூபா 2500 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இங்கே வெறும் 750 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க இந்த சாரியை. பாருங்கள், சாரீ எவ்வளோ ஒர்த்தபுளான சாரீ. அப்படியே அந்த முந்தானி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அப்படியே அப்படியே டிசைன்லாம் அப்படியே அழகான ஒரு டிசைன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். இளம்பிள்ளையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரே டிசைன் தான் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். சரிங்களா? இது பாருங்கள், மல்டி கலர் சாரீ. மேலே பாருங்கள் ஒரு கலரு, சென்டரில் ஒரு கலரு, கீழே ஒரு கலரு. ஏன்னு வச்சுக்கோங்க, இப்போ தீபாவளிக்கு மக்கள் எல்லாமே வந்து நியூவாக தான் விரும்புவாங்க. ஸோ அதனால் புது புது டிசைன்ஸாக வர வர அவங்க அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. இவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பை லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நியூவாக ஒரு சாரீ வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? பாருங்கள், நான் சாரீ ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். Full and full multi. இந்த 3 கலர் மட்டும் இல்லை, நம்ம எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. ஸோ அதனால் நான் ஒரு சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வேறு சாரீ எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து வேறு மாதிரி 3 கலர் வரும். சரிங்களா? ஓகே, இப்போ நீங்கள் இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு எனக்கு இதில் கலர் சார்ட் கொடுங்கன்னா அவங்க ஈஸியாக உங்களுக்கு கலர் சார்ட் அனுப்பிடுவாங்க. நீங்கள் அதை வச்சு ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா எம்போஸ்லேயே வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க்னு சொல்லக்கூடிய அந்த சாரியோட டிசைன்ஸ் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி டிசைன்ஸ் இருக்கும், மல்டி கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். மல்டி கலர்ஸ்னால் அதாவது ஒரு 20-25 கலர்ஸ்க்கு மேலே நமக்கு லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லாமே நம்ம கிடைக்கும். சரிங்களா? இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டுருக்கு. இந்த சாரீ வந்து வெறும் 650 ரூபாய்க்கு நம்ம காமாட்சி டெக்ஸ் இளம்பிள்ளையில் தராங்க. வேறு யாருமே தர முடியாத விலை. ஏன் என்ன காரணம் அப்படின்னா இவங்களே சொந்தமாக தயாரிக்கிறாங்க. இப்போ வாங்கி விற்கிறதோ அல்லது வந்து பழைய ஸ்டாக்கோ அந்த மாதிரி எதுவும் கிடையாமல் இவங்களா அப்பப்போ ப்ரொடக்ஷன் பண்ணி கஸ்டமர் எந்த மாதிரி விரும்புகிறாங்கங்கிறதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸும் எல்லாம் மேட்ச் பண்ணி அழகாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் சொன்ன 650 ரூபா ரேட்டுக்கு இந்த சாரீ எவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்குங்கிறத நான் ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை நம்மளோட வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாரீ அழகாக வந்து முடி போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே எம்போஸ்லேயே சாஃப்ட் சில்க்கு. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கிராண்ட் லுக் தரக்கூடிய சாரீஸ் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், சாரீஸ் இந்த மாதிரி உங்களுக்கு முந்தானி, உடல் எல்லாமே நம்ம இதில் மேட்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ளவுஸு வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சரிங்களா? ஏன்னா இப்போ நான் ஏன் சாரீ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டல அப்படின்னா, ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாவே அதுக்கு மடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஏகப்பட்ட டைமிங் ஆகும். அந்தளவுக்கு சாஃப்ட்டாக இருக்கும் சாரீங்க. பாருங்கதா, நான் எடுத்து எடுத்து காட்டுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலைச்சி காட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ இந்த சாரீ பாருங்கள், நான் சொன்ன ரேட்டுக்கு எவ்வளோ ஒர்த்தபுளான சாரீ நீங்கள் பாருங்கள். நீங்களும் ஒரு டைம் வாங்கி பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம காமாட்சி டெக்ஸ்டைல் எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டனுங்க. இந்த சாரீ ஃபுல்லாக யார் வேணால் எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம். சம்மரில் யூஸ் பண்ணலாம், வின்டரில் யூஸ் பண்ணலாம், எந்த டைம் வேணாலும் யூஸ் பண்ணக்கூடிய சாரீஸு வெறும் 850 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 850 ருபீஸ் மட்டும்தான். கலர்ஸ் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நம்ம வீடியோவில் அவ்வளோ நேரம் காட்டிகிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால ஒரு மெயினான கலர்ஸ் ஒரு 20 கலர்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் வந்து நம்ம எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. இங்கே பாருங்கள், இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, அது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. லைட் கலர்லேருந்து உங்களுக்கு டார்க் கலர் வரைக்கும் எல்லாருக்குமே, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் யார் வேணால் இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் இந்த டீச்சர்ஸ்லாம் அதிகமாக லைக் பண்ணி வாங்கக்கூடிய சாரீஸு. இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் போனீங்க குறைஞ்சபட்சம் 1300 ரூபா டு 1500 ரூபா சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ் அப்படிங்கிறனால வெறும் 850 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்ம ஒரு சாரீ ஏதாவது ஒன்று நம்ம ஓப்பன் பண்ணி நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? இங்கே பாருங்கள், கான்ட்ராஸ்ட் இருக்கக்கூடிய சாரீ வேணும் எடுத்து கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கதா, அழகாக அந்த நீட்டாக வந்து வாஷிங் பண்ணி இந்த மாதிரி அழகாக வச்சுருக்காங்க முடி போட்டு. இப்போ நான் சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக மடித்து வச்சுருக்கிற சேலையை நாமளே எப்படி கலைச்சி காட்ட போகிறோன்னு சொல்லுவோம். ஏன்னா வியூவர்ஸுக்கு வந்து நம்ம சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காட்டணும் அப்படின்னா தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? நம்ம சும்மா டிசைன் சொல்கிறோம், வாயில் சொல்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால தான் நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், full and full Meena work மாதிரியே பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு கலரு, இங்கே ஒரு colour, border double side border, அதுக்கப்புறம் உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸு, நல்ல ஒரு weightless, full and full pure cotton, pure cotton saree. இதில் நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த என்ன கலரு கான்ட்ராஸ்ட்டாக ரன்னிங் ப்ளவுஸா ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரன்னிங்லேயே விட்டுருக்காங்க. ஸோ வந்து அதுவும் நல்லாயிருக்கும் சாரீக்கு நல்லா மேட்சாகவே. இதில் வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி பயன்படுத்திட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புது புது அப்டேட்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்கள நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்களோட ஷோரூம் வந்து பாருங்கள், என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்ட்டு. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வீடியோவில் காட்ட முடியாது. ஏன்னா 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு மேலே வந்து வீடியோ ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் முக்கியமாக மெயினாக இப்போ நியூவாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான் நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸ் காட்டிகிட்டு இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நேரில் வந்து வியூ பண்ணி பாருங்கள். இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு சேலம் போகிற வழியில் கனரா பேங்க்கு, HDFC bank இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே காமாட்சி டெக்ஸ் இருக்குது. வாங்க, ரோட்டு மேலேயே இருக்குது கடை. ஃபேன்சி சாஃப்டின்னு சொல்லக்கூடிய சாரீஸ் தான் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்லாக் இமேஜோட இந்த சாரீ எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வியூ கிடச்சிரும். இருந்தாலும் நம்ம வீடியோவுக்காக ஒரே ஒரு பிக்சர் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ளவுஸு. இப்போ நம்ம காட்டக்கூடிய சாரீக்கு இந்த சாரீக்கான ப்ளவுஸு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம சாரீ மட்டும் நான் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லாவே ஒரு வெயிட்லெஸ்ஸாகவே இருக்குது.
பாருங்கள், சாரி நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு நல்லா காலேஜ் போகிற யங்ஸ்டர்லாம் நல்லா விரும்பக்கூடிய ஒரு சாரீ மாதிரி, நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸு, அப்படி வெயிட்லெஸ்ஸாக இருக்குது சாரீ. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸு. இதில் வந்து ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். ஏன்னா இதில் பார்த்திங்க அப்படின்னா மல்டி டிசைன்ஸ் நம்ம போடலாம். இப்போ தறி அப்படின்னா அதில் வந்து ஒன்று தான் ஒரு டிசைன் எடுத்தாங்கன்னா அதில் 10 சாரீ அந்த மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸு. இதனோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 750 ரூபா வருது. பாருங்கள், 750 ருபீஸ். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் சாரீஸ். நீங்கள் வியர் பண்ணாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம காமாட்சி டெக்ஸ்டைல் எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்கன்னா அப்படின்னா இதுவும் ஒரு ஃபேன்சி சாரீ தான். பியூர் லினன் காட்டன் சொல்லக்கூடிய சாரீஸ் தான் எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் வந்து நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான சாரீ. சாரியை பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். கலர்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட கலர்ஸ். இதில் நம்ம வந்து கலர்ஸ் வந்து அன்லிமிட்டெட் கலர்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் கலர்ஸ் ஏகப்பட்டது வரும். ஸோ இந்த சாரீ பாருங்கள், எவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சைனிங்காகவும் ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். சரிங்களா? இந்த கேட்லாக் இமேஜ், இந்த சாரியோட கேட்லாக் இமேஜ், ஒவ்வொரு சாரிக்குமே வந்து நம்ம கேட்லாக் இமேஜ் வச்சுருக்கோம். ஸோ அதனால தான் நம்ம இந்த சாரியை நம்ம ஓப்பன் பண்ணி காட்டலை. சரிங்களா? பாருங்கள், இந்த சாரீஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதனோட கலர் சார்ட்டு தான் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது வேணும் அப்படின்னாலும் இதில் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, அவங்களுக்கு இருக்கிற கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வெறும் 600 ரூபாய்க்கு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? வெறும் 600 ருபீஸ்க்கு மட்டும்தான் இந்த சாரீலாம். நல்லா பார்க்குறதுக்கே அப்படியே நல்ல ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கதா. இதெல்லாம் வந்து இவங்க ஹோல்சேல் அப்படிங்கிறனால தான் இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு கிடைக்கிது. சரிங்களா? நீங்களாம் இதை போய் தனியாக ஒரு கடையில் ஒரு வாங்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட 1500 2000 ரூபா அந்த ரேஞ்சு நாங்கள் சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஹோல்சேலாக இருக்கிறனால நீங்கள் ஒரு பீஸ்லேருந்து எத்தனை பீஸ் வேணாலும் இவங்ககிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம காமாட்சி டெக்ஸ்டைல் எடுத்து வச்சிருக்க சாரீ பார்த்திங்க அப்படின்னா போச்சம்பள்ளி டை அண்ட் டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதனோட கலர் செட்டு பார்த்திங்க அப்படின்னா மினிமமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வரும். நீங்கள் எதிர்பார்க்காத கலரு, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத கலர்ஸ்லாம் இந்த சேரீயில் அவங்களால கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கு பேரே போச்சம்பள்ளி டை அண்ட் டைன்னு சொல்லுவாங்க. இதில் உள்ளுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா சேரீக்குள்ளே வந்து மல்டி கலரில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். சரிங்களா? இப்போ நான் ஒரே ஒரு இமேஜை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு சேரீயை எடுத்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சேரீ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த சேரீயோட முந்தானி எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த சேரீயோட முந்தானி இது ஃபுல்லாக வந்து முந்தானி ஒர்க்கு. ஒவ்வொரு சேரீக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். அதுதான் இந்த சேரீயோட ஸ்பெஷலே. இப்போ பாருங்கள், மீனா ஒர்க்கு எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டரே வராது. சேரீயும் வந்து நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சரிங்களா? இது ஃபுல்லாக உடல். இந்த சேரீயோட ப்ளவுஸ் எப்படி வருங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சேரீயோட ப்ளவுஸ் அந்தந்த கலருக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட் கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் கொடுப்பாங்க இளம்பிள்ளையை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும் நமக்கு சாரீஸு.
ஓகேங்களா? இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 600 ருபீஸ் மட்டும்தான் இந்த Pochampalli tie and dyeing saree. சரிங்களா? இதனோட ஒரு இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களுக்கு கலர் செட் வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இளம்பிள்ளையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே கலக்கி கொண்டிருக்கிற ஆல் செல்ஃப்னு சொல்லக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோல்டு வரும், கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும், சில்வர் ஜரிகை வரும், இது எல்லாமே கலந்து வரும். இந்த மாதிரி சில்வர் ஜரிகை வரும். சரிங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1000 ரூபா தான். இந்த சாரியெல்லாம் கண்டிப்பாக கடையில் குறைஞ்சபட்சம் ஒரு 3000 to 4000 ரூபாய்க்கு விற்பாங்க. அந்தளவுக்கு ஒர்த்தபுளான சாரீஸு. இங்கே பாருங்கள், இந்த சாரீ பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. ஒரு மினி வெட்டிங் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, நல்ல ஒரு கிராண்ட் லுக் தரணும் அப்படின்னா, யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த சாரியை கிஃப்ட்டாக கொடுக்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் இந்த சாரீஸு. இங்கே பாருங்க, தான் இப்போ நான் சாரீ காட்டுறேன் பாருங்கள். முந்தானி, இது வந்து ப்ளவுஸுங்க. இந்த சாரீக்கு இந்த கலர் வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானி. சாரீ ஃபுல்லாகவே நமக்கு வந்து காப்பர் ஜரிகையில் அப்படியே வியூ பண்ணியிருப்பாங்க சாரியை. பாருங்கள், இந்த மாதிரி. இதில் நீங்கள் மல்டி கலர் சாரீஸ் எவ்வளோ கலர்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கும். எல்லாமே வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 1000 ரூபாங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. இளம்பிள்ளை பட்டுலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு நம்ம காமாட்சி டெக்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒன் டைம் வாங்கி பாருங்கள், சாரியோட ஒர்த்து எப்படி இருக்குன்னு தெரியும். அடுத்து நம்ம காமாட்சி டெக்ஸில் எடுத்து வச்சுக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா நிக்கிக்கல் ராணி அப்படிங்கிற ஒரு பட்டு சேலை. என்னடா பட்டுன்னு சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சாரி அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். கடையிலலாம் போய் கேட்டிங்க அப்படின்னா 6000 to 7000 இந்த ரேஞ்சு சொல்லுவாங்க. இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. என்ன ரேட்டுங்கிறத நம்ம சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக நான் ரேட்டை சொல்கிறேன். ரேட்டை சொல்லும்போது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. சரிங்களா? ஒரு சாரீ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அல்டிமேட்டாக அப்படியே மல்டி கலரு ப்ளஸ் வந்து பட்டு சேலை கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு மெயினாக இருக்கும். பாருங்கள், சாரீ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மயிலில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாரீ. இது வந்து முந்தானி, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே பக்கவான டிசைனு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் இங்க பாருங்கள், ப்ளவுஸ் இந்த கலரு. இது ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து உடல் design full and full double side border வச்சு அழகாக மீனாக ஒர்க் பண்ணி சாரீ வந்து ரொம்ப அப்படியே ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு எப்படி இப்போ நீங்கள் ஷோரூம்லாம் போனீங்க அப்படின்னா ஒரு பொம்மை இருக்குன்னா அந்த பொம்மைக்கு இதெல்லாம் வியர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு ஒர்த்தபுளான இந்த சாரீ. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் இதனோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வெறும் 1800 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 1800 மட்டும்தான். எப்படி இவங்களால் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க அப்படின்னா இவங்களது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர், சொந்த தறியில் இவங்களா வந்து ரெடி பண்ணி எல்லாம் ஒவ்வொரு டிசைனும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு சாரியும் செக் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இந்த சாரியை நீங்கள் வாங்கி பாருங்கள், ஒரு இமேஜ் வாங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த தீபாவளியில் உண்மையிலுமே இது வந்து ஒரு பயங்கர ஒர்த்தபுளான சாரீஸ்னே சொல்லலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா வெட்டிங் சில்க்ஸ் தான். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இங்கே பாருங்கள், வெட்டிங் சில்க் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இல்லாத இங்கே பாருங்கள், நம்மளோட ஷாப்பில் வந்து எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது எல்லாமே வந்து அன்ப்ராசஸ் பண்ண சாரீஸும் வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வந்து அழகாக நீட்டாக வந்து மடிக்கி கொடுத்து மடித்து வாங்கி வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் அந்த சாரியோட ஸ்டாக் இருக்குது. ஸோ இதனோட ஓப்பன் பிக்சர் நம்ம ஒன்று பார்த்துருவோம். பார்த்துட்டு இதனோட ப்ரைஸ் டீட்டெயிலாக நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? இருங்க, நான் ஒரே ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சாரீலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போயிட்டுருக்கக்கூடிய சாரீ. இது இல்லாத நமக்கு குடோனில் வந்து இதனோட கலர் செட்லாம் வந்து குடோனில் நம்ம வச்சுருக்கோம். செட் சாரீ ஒரு 10 சாரீ வேணும், ஒரே மாதிரி வேணும், எங்களுக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அழகாக கொடுக்கலாம். இல்லை நாங்கள் ஒரு வெட்டிங்க்கு கிஃப்ட்டு கொடுக்குறோம், அல்லது வந்து இந்த மாதிரி நாங்கள் ஒரு கல்யாணம் வச்சுருக்கோம், எல்லாத்துக்கும் ரிலேட்டிவ்க்குலாம் வந்து நம்ம சாரீ பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி சாரீலாம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும், என்ன இந்த மாதிரி சாரீ இவ்வளோ கிராண்டான சாரீலாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. இது பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு முந்தானி, இது ஃபுல்லாக உடல், சாரீ ஃபுல்லாக உடல் இந்த மாதிரி வரும், சரிங்களா? இதுலேயே வந்து அட்டாச் ப்ளவுஸ் பாருங்கள். இந்த இப்போ நம்ம காட்டின இந்த சாரீ எல்லாமே வெறும் 800 ரூபா தாங்க. 800 ருபீஸ். எந்த கலர் வேணாலும் நீங்கள் அடித்து வாங்கலாம். எத்தனை சாரீ வேணாலும் அவங்களால கொடுக்க முடியும், சரிங்களா? எவ்வளோ ஆர்டர் சொன்னாலும் நீங்கள் கொடுக்கலாம்.